எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் இயற்றுவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமனிடம் ராமன் பேசுகையில் சீதையின் நெஞ்சம் பெரும் அச்சத்தை அடைதல். பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து. சீதை நெஞ்ச நேசனவன் சிந்தை உவந்து இவை சொல்ல, காதல் நெஞ்சினள் உள்ளம் கடும் பதட்ட குவியல் அல்ல, பேதை அவள் உளம் இயற்கை பேரிடரை உவந்து வெல்ல, பாதை காணா பெருவனம் போல் பயந்து அலறும் கூவல் உள்ளே. இதுவே அந்த இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சீதை நெஞ்ச நேசனவன் சிந்தை உவந்து இவை சொல்ல என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், சீதையின் உள்ளமெல்லாம் நிறைந்த அன்பின் ஆதிக்கத்தை கொண்டிருக்கும் பேரன்பு நெஞ்சத்தினனாகிய ராமனானவன் தனது உள்ளம் உவந்தவாறே உள்ளம் விரும்பி ஏற்றுக்கொண்ட உணர்வுடனே பரசுராமனிடம் தனது பலத்தை சோதிக்க ஆசைப்படும் அவனது சோதனைக்கு தான் சம்மதித்தது மட்டுமன்றி அந்த சோதனையை மேற்கொள்வதற்காக பரசுராமன் குறிப்பிட்ட அந்த சர்க்கம் என்னும் திருமாலின் வில்லையும் தருமாறு கேட்கவும் செய்ததால் காதல் நெஞ்சினள் உள்ளம் கடும் பதட்ட குவியல் அல்ல. ராமன் மேல் தான் கொண்ட காதல் நெஞ்சத்தின் காரணத்தால் சீதையின் உள்ளத்தில் கடுமையான பதட்டத்தின் குவியலை அள்ளி சுமக்கும் துயரமே ஏற்பட்டது. பேதை அவள் உளம் இயற்கை பேரிடரை உவந்து வெல்ல, அந்த பதட்டத்தின் காரணமாக அந்த பேதை நெஞ்சம் கொண்ட சீதையின் உள்ளமானது பூமியில் திடீரென ஏற்படும் நெருப்பு, நிலநடுக்கம், புயல், வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை பேரிடரை நேரில் நின்று எதிர்த்து வெல்லுவதற்குரிய வழிமுறை எது என்றும் கண்டறிய இயலாத நிலையில் பாதை காணா பெருவனம் போல் பயந்து அலறும் கூவல் உள்ளே. எந்த பாதை வழியாக சென்றால் மேற்கண்ட அந்த இயற்கை பேரிடர்களிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதையும் தான் தெரிந்து கொள்ள இயலாத, தெரிந்து கொண்டும் தப்ப முடியாது என்பதால் எந்த ஒரு பயனும் இல்லாத நிலையில் ஒரு பெரிய வனமானது எவ்வாறு அச்சம் கொள்ளுமோ அத்தகைய அச்சமே சீதையின் உள்ளத்திலும் ஏற்பட்டு அவளது உள்ளம் பெருந்துன்பத்தால் அலறி கூவியது. இதுவே இந்த இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.